அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS மீண்டும் அதிமுகவில் இணைக்கப்படுகிறாரா? சம்மதம் தெரிவித்த எடப்பாடி பழனிச்சாமி. தென் தமிழக மாஜி அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம். OPS அவர்கள் அதிமுகவில் இணைவதற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார், அதற்காக நான் எந்த பொறுப்பையும் கேட்கவில்லை, அதிமுகவில் இணைந்தால் போதும். எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட பேரியக்கம், செல்வி ஜெயலலிதா அவர்களால் கட்டி காப்பாற்றப்பட்ட ஒரு பேரியக்கம் அழிந்து கொண்டிருக்கிறது. அதனை காப்பாற்றுவதற்காக நான் இந்த தியாகத்தை செய்ய தயாராக இருக்கிறேன். அதிமுக தொண்டர்களின் வேண்டுகோளை ஏற்று நான் இந்த கழகத்தில் இணைகிறேன். எனக்கு எந்த விதமான பொறுப்பும் தேவையில்லை என குறிப்பிட்டிருந்தார். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி OPSஐ கட்சியில் இணைக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வந்தார். 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர் Thangamani, Velumani, CV Shanmugam, KP Anbazhagan, Natham Viswanathan, Sengottaiyan போன்றோர்கள் சென்று எடப்பாடி பழனிசாமியிடம் தென் தமிழகத்தில் அதிமுக வாக்கு வங்கியை இழந்துள்ளது. ஒரு காலத்தில் தென் தமிழகத்திலும் கொங்கு மண்டலத்திலும் அதிமுக வலிமையாக இருந்தது. தற்பொழுது தென் தமிழகத்தில் 7 இடங்களில் நாம் டெபாசிட் தொகையை இழந்துள்ளோம். விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு காரணம் சசிகலா, OPS, TTV தினகரன் போன்றோர்கள் கட்சியிலிருந்து வெளியேறியதுதான். சசிகலா டிடிவி தினகரனை இணைக்கவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, OPSஐ மட்டுமாவது கட்சியில் இணைங்கள் என கேட்டபோது அப்பொழுது மறுப்பு தெரிவித்து விட்டார். அது முதல் தொடர்ச்சியாக OPSஐ இணைக்க வேண்டும் என கூக்குரல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. எடப்பாடி பழனிச்சாமி சிறிதளவும் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. பல்வேறு மாவட்ட செயலாளர்களின் கூட்டம், பொதுக்குழு கூட்டத்தில் இது பற்றி விவாதிக்கப்படும் என்று கூறியும் எதுவுமே நடைபெறவில்லை. இறுதியாக OPS அணி டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரையிலும் எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்திருந்தார்கள். அப்பொழுதும் அவர் இணைக்க மறுப்பு தெரிவித்து விட்டார். எனவேதான் OPS தற்பொழுது தனி கட்சியை தொடங்கியுள்ளார். OPS அணியை NDA கூட்டணியில் இணைக்க வேண்டும் என பாஜக அழுத்தம் கொடுத்தது. அதன் அடிப்படையில் OPS அணிக்கு 3 தொகுதிகளையும் டிடிவி தினகரனுக்கு 6 தொகுதிகளையும் ஒதுக்கியிருந்தது அதிமுக. இதனை கேள்விப்பட்டவுடன் OPS அணியினர் மிகுந்த கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். இனி ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமியை நாம் விட்டு வைக்கக்கூடாது, அவரை தோற்கடித்தே ஆக வேண்டும், அதற்காக நாம் NDA கூட்டணிக்கு செல்லவே கூடாது, அதற்கு பதிலாக தவெகவோடு கூட்டணி அமைப்போம் என 95% நிர்வாகிகள் அந்த கூட்டத்தில் பேசியதாக சொல்லப்படுகிறது. மேலும் OPS அவர்களும் இதை ஒப்புக்கொண்டதாகவும் சொல்லப்பட்டது. இதேபோன்று டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் ஒருபோதும் நான் இடம்பெற மாட்டேன் என தெள்ள தெளிவாக கூறிவிட்டு இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாகவும் அறிவித்து விட்டார். இப்படி OPS, TTV தினகரன் என தொடர்ச்சியாக வெளியேறியது NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. வரும் தேர்தலிலும் NDA கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்காது என்று சொல்லப்பட்டு வருகிறது.
காரணம், OPS TTV தினகரனுக்கு தென் தமிழகத்தில் பெருத்த செல்வாக்கு உள்ளது. OPSஆல் அதிமுக 25 தொகுதிகளில் தோல்வி அடையக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக தென் தமிழகத்தைச் சேர்ந்த RP Udhayakumar, Rajan Chellappa, Kadambur Raju, OS Manian, Kamaraj போன்றோர்கள் கூறியதாக சொல்லப்பட்டு வருகிறது. இது பற்றி எடப்பாடி பழனிச்சாமி ஆழ்ந்த யோசனைக்கு பின்பு சரி OPSஐ இணைத்துக் கொள்ளலாம் என ஒப்புக்கொண்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இதுவரையிலும் உறுதிப்படுத்தப்படாத தகவலாகவே இது இருந்து வருகிறது. ஜனவரி பொங்கலுக்கு பின்பு இது குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. காரணம், OPS இந்த கூட்டணியிலிருந்து விலகிவிட்டால் கண்டிப்பாக நமக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலேயே நாம் தோல்வியடைந்து எதிர்க்கட்சி வரிசைக்கு சென்றதுக்கு காரணமே TTV தினகரன் தான். அவர் அப்பொழுதே 2.31% வாக்கு வங்கியை பிரித்து விட்டார். 18வது மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட OPS கணிசமான வாக்குகளை பெற்ற இரண்டாவது இடத்தை பெற்றார். அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதுபோன்ற சூழ்நிலையில் தேனி, மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற மாவட்டங்களில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். டெல்டா பகுதிகளிலும் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என இவர்கள் கூறியதால் எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொண்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.